வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Airtel D T H பிளாட்ஃபார்மில் நம்ம பண்ணக்கூடிய one month, six month, twelve month recharge price எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. நேம் பேக்கேஜினுடைய நேம் எல்லாமே சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. இந்த அப்டேட் பார்த்தோம்னா இன்னைக்கு டேட்லேருந்து தான் வந்திருக்கு, பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்ளிகபிள் ஆயிடுச்சு. இனி நீங்கள் பண்ணக்கூடிய ரீசார்ஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ் நியூ ப்ரைஸ் லிஸ்ட்டில் தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, தேர்ட் பார்ட்டியில் ரீசார்ஜ் பண்ண வேணாம். முடிஞ்சால் உங்கள் நியர்பை டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் கான்டாக்ட் பண்ணி, அப்படி உங்களுக்கு நியர்பை டிஸ்ட்ரிபியூட்டர் யாரும் தெரியல அப்படின்னா எங்களுடைய நம்பர் வந்து வீடியோ டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். நீங்கள் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் ரீசார்ஜ் பண்ணி விட்ருவோம். அதுக்கப்புறம் கூகுள் பே, ஃபோன்பேல எங்களுக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இந்த Airtel D T H update எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி ஏர்டெல் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு மட்டும்தான் பொருந்தும். நீங்கள் Airtel D T Hல நியூவாக ஜாயின் பண்ணணும், நியூ கனெக்ஷன் வாங்கணும் அப்படின்னா நூறுரூவா அதிகபட்சம் எம்ஆர்பி வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் Airtel D T Hல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒன் இயருக்கு மேலவே அந்த T N entertainment H D, T N entertainment S D இந்த மாதிரி பேக்கு, அடுத்து தமிழ் நியூ கிட்ஸ் ஃபேமிலி இந்த மாதிரி பேக்கு தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ டோட்டலாகவே அந்த நேம் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனுடைய வேல்யூ அமௌண்ட்டு, ரீசார்ஜ் அமௌண்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. நீங்கள் இன்னைக்கு டேட் மார்ச் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்லேருந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பேக்குமே பார்த்தீங்கன்னா நியூ ப்ரைஸ் தான் உங்களுக்கு மாறி இருக்குது. இந்த ப்ரைஸில் நீங்கள் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு பேக்கே லாக் ஆகும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்தெந்த எந்தெந்த அமௌண்ட்டில் கொடுத்துருக்காங்க one month, six month, twelve month அப்படிங்கிற நாங்கள் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு பேக் பார்த்தோம்னா அல்டிமேட் தமிழ் எஸ்டி பேக். Airtel D T Hல ஒரு நார்மல் பேக் ஒன் மந்த்துக்கு நீங்கள் வந்து நார்மலாக ஒரு ஒன் மந்த் பேக் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா. இந்த பேக் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா இந்த அல்டிமேட் தமிழ் எஸ்டி பேக் வந்து ஆக்டிவேட் ஆகிரும். இதில் தமிழ் சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொடுத்துட்றாங்க. இது வந்து இப்போ கொடுத்துருக்கிற ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இன் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க, அதிகத்தான் படுத்திருக்காங்க, எதையுமே குறைக்க கிடையாது. ஒரு பேக்கில் மட்டும் குறைச்சிருக்கிறாங்க. அடுத்த பேக் அது என்னென்னு நம்ம பார்த்துருவோம். இந்த இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா தமிழ் சேனல் எல்லாமே கொடுத்துட்றாங்க. இதில் ஒரே ஒரு தமிழ் சேனல் தான் வராது, கலர்ஸ் தமிழ் மட்டும்தான் வராது. அதை நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணணும். அடுத்து கிட்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு சேனல் கொடுக்குறாங்க. ஹங்காமா, ஈடிவி பாலபாரத், சுட்டி டிவி இது மட்டும் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட்ஸில் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு சேனல் கொடுக்குறாங்க. Star Sports one Tamil, Sony ten four Tamil, Star Sports two three, Hero Sport, Sports eighteen two three இது மட்டும் கொடுக்குறாங்க நமக்கு. அடுத்து இன்ஃபோடைன்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சேனல் தான் கொடுக்குறாங்க. நேட் ஜியோ வேர்ல்டு, நேஷனல் ஜியோகிராஃபி இந்த ஒரு ரெண்டு சேனல் தான் கொடுக்குறாங்க. தமிழை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாமே மேக்ஸிமம் வந்துடுது. இந்த இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒன் மந்த் வரும். அதுவும் ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா பெனால்ட்டி அமௌண்ட்டு அப்படிங்கிற ஒரு அதிகபட்சம் பதினஞ்சு ரூபா எடுப்பாங்க. டோட்டலாக நீங்கள் வந்து டூ செவன்ட்டி இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் தான் இருப்போம். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி இன்றைக்கி இன்ஆக்டிவ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு முன்னாடி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ப்ளஸில் இருக்கும். ஏர்டெல்லோட கான்செப்ட் படி நீங்கள் ஒரு நாள் கிரமிச்சு ஒரு நாளைக்கு அடுத்த நாள் பண்ணீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபா சஸ்பெண்ட் சார்ஜ் பிடிப்பாங்க. அதனால் உங்களுக்கு இருபத்தி எட்டு நாள் தான் வரும். ஓகேங்களா? அதையும் நீங்கள் கான்செப்ட் ஸோ அதனால் நீங்கள் அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பேக், இந்த தமிழ் அல்டிமேட் எஸ்டி பேக் பார்த்தோம்னா ஆறு மாதத்துக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணணும் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு.
ஒன் இயருக்கு பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ இந்த ஆறு மாதம் ஒன் இயர் பண்ணும்பொழுது உங்கள்கிட்ட மைனஸில் இருந்தது அப்படின்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கேட்போம். அப்படி மைனஸில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த அக்யூரேட் அமௌண்ட் ரீசார்ஜ் மட்டும்தான் நாங்கள் கேட்போம். ஓகேங்களா? ஓகே, அடுத்த பேக் பார்த்தோம்னா ஹெச்டி பேக்கு. ஹெச்டி பேக்கினுடைய நேம் பார்த்தோம்னா அல்டிமேட் தமிழ் ஹெச்டி. இதுதான் ஸ்டார்டிங்கில் ஒன் மந்த் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹெச்டி பேக்கு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. சஸ்பெண்ட் சார்ஜ் நீங்கள் ஒரு நாளைக்கு பிறகு பண்ணீங்க அப்படின்னா பதினஞ்சு ரூபா மைனஸ் எடுப்பாங்க. மொத்தம் டோட்டலாக ஒரு முந்நூற்றி இருபது ரூபா இந்த ரேஞ்சில் நீங்கள் ஒன் மந்த் ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது நாள் கம்ப்ளீட்டாக வரும். இந்த அல்டிமேட் ஹெச்டி பேக்கில் பார்த்தோம்னா மொத்தம் பதினேழு ஹெச்டி சேனல் தராங்க. அதில் தமிழில் ஆறு வந்துடுது. Sun T V, K T V, Sun Music, Vijay Super, Colors Tamil, Star Sports One Tamil, இந்த ஒரு ஆறு ஹெச்டி வந்துடுது. விஜய் டிவி கேட்கலாம் நீங்கள். இது வரைக்கும் ஏர்டெல்லில் விஜய் டிவி வந்து பேக்கேஜிலே கொடுத்துட்டு இருந்தாங்க. விஜய் டிவி பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக அலோகேட் பண்ணி எடுக்கிற மாதிரி பேக்கேஜ்லேருந்து வெளியேற்றிட்டாங்க. விஜய் டிவிக்கு ஒன் மந்த்துக்கு இருபத்தி ஆறு ரூபா வரும். ஸோ எல்லா டிடிஹெச்லேயுமே விஜய் டிவி வந்து உள்ள காமனாக கொடுக்குறதில்ல, தனியாக தான் அலோகேட் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் விஜய் டிவி உங்களுக்கு வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். Airtel டிடிஹெச்சில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பேக்லையுமே விஜய் டிவி இன்க்ளூடிங் கிடையாது, ஆட் ஆன் தான் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸில் Star Sports two, Sports eighteen, Hero Sport இந்த மாதிரி கொடுக்குறாங்க. அடுத்து இன்ஃபோடைன்மெண்ட்டில் ஒரு அஞ்சு ஹெச்டி கொடுக்குறாங்க. நீங்கள் பாஸ் பண்ணி கூட பார்த்துக்குங்க. தமிழில் எல்லா எஸ்டி சேனலும் உங்களுக்கு வந்துடுது. இந்த அல்டிமேட் ஹெச்டி இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு தமிழில் எல்லாமே வந்துடுது. அடுத்து கிட்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு கிட்ஸ் தராங்க. Nick, Nick Junior, Sonic, Cartoon Network, Pogo, Hungama, Discovery Kids இந்த மாதிரி ஒரு ஏழு கிட்ஸ் சேனல் தராங்க உங்களுக்கு. இந்த அல்டிமேட் ஹெச்டி ஒன் மந்த்துக்கு இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இது ஆறு மாதத்துக்கு பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒரு வருடத்துக்கு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஸோ மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு பண்ண அந்த டிஎன் என்டர்டைன்மெண்ட் ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு பண்ணோம். இப்போ இது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டாக இருக்குது. இதில் ஒரு சில சேனல் மாற்றம் பண்ணிக்கிறாங்க. விஜய் டிவி கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு ஆறு மாதம் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா இந்த பேக் என்னுடைய ரெக்கமெண்டேஷனாக இது நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஓரளவுக்கு பெட்டரான ஹெச்டி சேனல் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்த பேக் பார்த்தோம்னா தமிழ் பேசிக் ஹெச்டி. இந்த பேக்கில் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அதிகமாக ஹெச்டி சேனல் விரும்புகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த பேக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதில் தமிழில் எஸ்டி சேனலை வந்து நிறையா சேனலை வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. தமிழ் பேசிக் ஹெச்டி ஒன் மந்த்துக்கு இரநூத்தி முப்பத்தி எட்டு, ஆறு மாதத்துக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இது வந்து ப்ரைஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. அதே போல் உங்களுக்கு சேனல்ஸுமே நிறைய எடுத்திருக்காங்க. ஆனால் அதில் ஹெச்டி பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக நமக்கு ஏழு ஹெச்டி தராங்க. ஏழு ஹெச்டி எந்தெந்த ஹெச்டின்னு பார்த்தோம்னா Sun T V, K T V, Zee Tamil H D, Sun Music H D, Star Sports Tamil H D, Sports eighteen H D, G H D, இந்த மாதிரி ஒரு ஏழு ஹெச்டி தராங்க. இதில் எஸ்டி சேனல் அப்படின்னு பார்த்தோம்னா நிறையா குரூப் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. சன் டைரக்ட் மாதிரியே பார்த்தீங்கன்னா மெகா குரூப் கிடையாது, Raj group, Siripoli Aditya, Colors Tamil, Vijay Super, Jaya movie, Murasu, Isaiaruvi, Jaya Max, Vijay Takkar, இது போல் உங்களுக்கு நிறையா எஸ்டி சேனல் பாதி சேனல் வராது. இல்லை எனக்கு வந்து சன் டிவி, கே டிவி, இந்த ஜீ தமிழ் தான் பார்ப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக போட்டுக்கலாம். ஆனால் விஜய் டிவிலாம் நார்மல் வந்துடும். உங்களுக்கு மெயினான அந்த ஆதித்யா, சிரிப்புலி சேனல், விஜய் சூப்பர் இந்த மாதிரி சேனல்ஸ் வராது. ஜி திரையெல்லாம் வந்துடும். ஓகே, இந்த லிஸ்ட் எல்லாமே நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? நான் நியூ பேக் லான்ச் பண்ணதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ இந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு பண்ணோம் அப்படின்னா பேசிக் ஹெச்டி வந்து ஆக்டிவேட் ஆகிடும். இதில் இதில் கிட்ஸில் பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு சேனல் தான் தராங்க. Chutti T V, E T V, Balabharat. So இந்த சேனல்ஸ் மட்டும்தான் தராங்க உங்களுக்கு. ஸோ இந்த மூணு பேக் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பெட்டரான பேக். என்னுடைய ரெக்கமெண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஹெச்டினா அந்த அல்டிமேட் ஹெச்டி வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. அடுத்து பேசிக் ஹெச்டி பார்த்தோம்னா எனக்கு ஹெச்டி சேனல் மட்டும் தமிழில் ஒரு நாலு வந்தால் போதும் அப்படின்னா அந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு ஒன் மந்த்துக்கு இந்த ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்து சிக்ஸ் மந்த்து டுவெல் மந்த் இது எல்லாமே நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துங்க. அடுத்த பேக் பார்த்தீங்கன்னா இதை விட ஹையஸ்ட்டாக போகணும் அப்படின்னா உங்களுக்கு ultimate Tamil H D plus English அப்படின்னு இருக்கும். இது ஒன் மந்த்துக்கே பார்த்தீங்கன்னா நார்மல் நானூற்றி எட்டு ரூபா வரும், ஹெச்டி ஐநூற்றி பதினெட்டு ரூபா வரும். இதுதான் இருக்கிறதுல ஏர்டெல்லில் ஹையஸ்ட் பேக்கு. ஸோ என்னுடைய சஜஷன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த Tamil ultimate H D plus English இதெல்லாம் நமக்கு ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை. ஏன்னு கேட்டால் இதில் அந்த ஸ்போர்ட்ஸ் மட்டும் சோனி குரூப் மட்டும் அதிகமாக வரதுனால நமக்கு வந்து அல்டிமேட் ஹெச்டி போட்டுட்டு அதிலிருந்து உங்களுக்கு எந்தெந்த சேனல் வேணும் அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதனால் இதை நம்ம ரிஸ்க் எடுத்து இவ்வளோ காஸ்ட்டு கொடுத்து நம்ம ரீசார்ஜ் பண்ண தேவையில்லை. பேசிக்காக நம்ம இந்த ultimate Tamil S D, Tamil ultimate plus basic இந்த மூணு பேக்கில் ஏதோ பேக் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வராத சேனலை எக்ஸ்ட்ரா ஆட் ஆன் பண்ணாலே உங்களுக்கு காஸ்ட்டு கம்மியாக. ஓகேங்களா? ஸோ இந்த மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் யூஸரை பொறுத்தளவுக்கு ஒரு பேட் நியூஸ் மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த பேசிக் ஹெச்டி பேக் வந்து ஒரு நல்ல பேக் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக ஆறு மாதத்துக்கு ஒரு ஆயிரத்தி நூறுரூவாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா மற்ற எந்த நெட்ஒர்க்கில் இல்லாத அளவுக்கு ஹெச்டி சேனல் கொடுத்துருக்காங்க. தமிழில் அந்த ஒரு நாலு ஹெச்டி கொடுக்குறாங்க, Sun T V, K T V, Sun Music, Zee Tamil இந்த மாதிரி. ஆனால் அதில் பாதி எஸ்டி சேனல் வர்றதில்ல. ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏர்டெல் யூஸர் பொறுத்தளவுக்கு என்ன சொல்கிறேனே தெரியல. ஓகே, இந்த மாதிரி பேக்கேஜ் தான் ஏர்டெல் டிடிஹெச்சில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதனுடைய அப்டேட் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்ணலாம். இப்போதைக்கு இது ஃபைனல் ப்ரைஸ் லிஸ்ட் மாதிரி தான் நமக்கு கன்ஃபார்ம் மெயில் வந்திருக்கு. ஓகே, நீங்கள் இந்த ரீசார்ஜ் பண்ணியிருக்கிறீங்களா? இந்த இதனுடைய அப்டேட் உங்களுக்கு எப்படி இருக்குது? ஏர்டெல் யூஸரை பொறுத்தளவுக்கு இது ஒரு பேடான அப்டேட் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ப்ரைஸ் எல்லாமே அதிகப்படுத்திட்டாங்க. அதே போல் சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க அந்த பேசிக் ஹெச்டி பேக்லாம். ஸோ இதனுடைய ஃபீட்பேக் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் ஏர்டெல் யூஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.